தேவனுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறோம். நிகழ்ச்சிக்கு போவதற்கு முன்பாக ஆரம்ப ஜெபம் செய்யும்படி அருள் சுவாமிநாதர் அவர்களை அழைக்கிறேன்.
எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்புள்ள பரிசுத்த பிதாவே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் பாராட்டின கிருபைகளை எண்ணி ஆண்டவரை விவரிக்க முடியாத அவ்வளவு காரியங்களை நீர் எங்கள் வாழ்க்கையில செய்திருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் தேவன் செய்திருக்கிறீர். கொண்டு வந்த ஒவ்வொரு பாத்திரங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாய் இந்த நாளிலும் ஆண்டவரே, தேவன் தாமே ஒவ்வொன்றையும் நீர் பொறுப்பெடுத்து பேசுகிறவர் மற்றும் கூட இருக்கக்கூடிய பேனலிஸ்ட், இதை ஆர்கனைஸ் பண்ணுகிறவர்கள் ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய ஆவியானவர் நீர் ஆளுகை செய்து ஒழுங்கும் கிரமமாய் நடப்பதற்கு தேவன் உதவி செய்யும்படியாக உம்முடைய பொற்பாதத்தில் எங்களை முழுவதுமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே ஆண்டு கொள்வீராக. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
Thank you brother. வேர்களும் விழுதுகளும் மிஷனரி வரலாறு 188வது வாரத்திற்குள் வந்திருக்கிறோம். 187 வாரங்கள் தேவன் நம்மை மிக அழகாக நடத்தி வந்திருக்கிறார். இன்னைக்கு 188வது வாரத்திற்குள் மீண்டும் ஒரு புத்தகத்தை, அதாவது ஒரு மிஷனரியோட வாழ்க்கை வரலாறை தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக நம்ம இங்க வைத்திருப்பதற்காய் தேவனுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு அரங்கிற்கு வருகை தந்திருக்கும் ரெவரண்ட் ஆண்ட்ரூ கிறிஸ்டோபர் ஐயா அவர்களையும், அருள் சுவாமிநாதன் பிரதர் அவர்களையும், ரெவரண்ட் மேஷாக் பிரதர் அவர்களையும், இன்னும் நம்மோடு கூட இணைய இருக்கும் நண்பர்கள் ஒவ்வொருவரையும் நான் வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்மோடு கூட ஃபேஸ்புக் மற்றும் யூடியூபில் இணைந்திருக்கும் அன்பர்கள் நண்பர்கள் ஒவ்வொருவரையும் நான் வரவேற்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க அனைவரையும் நாங்கள் வாழ்த்துதல் சொல்லுகிறோம். இந்த புத்தாண்டு வாழ்த்துதலையும் அனைவருக்கும் கூறிக்கொள்கிறோம். உங்களுடைய ஜெபங்கள் இன்று வரை நம்முடைய நிகழ்வு நடத்துவதற்கு ஒவ்வொருவருடைய ஜெபங்களும் பெரு உறுதுணையாக இருந்திருக்கிறது. அதற்காக நான் உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். நல்ல அன்பர்கள் நண்பர்கள் பிரேயர் சப்போர்ட்ஸ் கொடுத்ததற்காக தேவனுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். இன்றைக்கு 188வது வாரத்திற்குள் தேவன் அழகாக நடத்தி இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் பல நாட்கள்ல நாங்க சொல்லியிருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை சொல்லணும் அப்படின்னா, புத்தகத்தை வாசிக்க வேண்டும் பலர். அதாவது இப்ப புத்தகம் வாசிப்பது குறைஞ்சிருச்சு, பல மிஷனரி வரலாறுகள் மறைக்கப்படுகிறது, வரலாறுகள் மாற்றப்படுகிற காலங்கள்ல இருக்கிறோம், நமக்கு கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு கொடுத்த பெரிய பாரம், வேர்களை நாம் ஒரு நாளும் மறந்துவிடக் கூடாது. நமக்கு இங்க விதைகளாக இங்க வந்து மறித்து இந்த மண்ணில் விதைகளாக வேரூன்றி இருக்கும். இன்னைக்கு நம்ம விழுதுகளாக இருக்கிறோம் அப்படின்னா வேர்களாக இருக்கிறவர்களை மறந்துவிடக் கூடாது. அவர்களுடைய வரலாறுகள், அவர்கள் தேவன் அவர்களை கொண்டு செய்த காரியங்கள் ஒரு நாளும் மறக்கப்பட்டு போய்விடக் கூடாது என்பது நம்முடைய சிந்தனை. அதற்காக புத்தகங்கள் பலருக்கு புத்தகங்கள் வாங்கி பரிசளியுங்கள். முக்கியமான ஏதாவது ஒரு கிஃப்ட், பர்த்டேவே ஏதாவது வந்தா புத்தகத்தையும் வாங்கி பரிசளியுங்க. பலரை ஊக்குவிங்க வாசிப்பதற்கு. வாசிப்பவர்கள் மட்டுமல்ல, எழுத்தாளர்களும் எழும்ப வேண்டும். பல மிஷனரிகள், பல போதகர்கள், பல அருட்பணியாளர்களுடைய வாழ்க்கை இன்னும் நம்ம வெளிச்சத்துக்கு வராமல் இருளிலேயே இருக்கிறது. அவர்களை குறித்தும் நாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும், எழுத்தாளர்களும் எழும்ப வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு இன்று நம்மோடு கூட புத்தகத்தை பகிர்ந்து கொள்ளும்படி ரெவரண்ட் ஆண்ட்ரூ கிறிஸ்டோபர் ஐயா வந்திருக்கிறாங்க. ஐயாவை குறித்து சொல்லணும் அப்படின்னா பலருக்கு தெரியும். அதுவும் குறிப்பா திருநெல்வேலி தூத்துக்குடி டயசஸ்ல ஐயா ஒரு மூத்த ஆயராக இருக்கிறாங்க. இன்னைக்கும் நான் ஓய்வு என்று சொல்ல மாட்டேன், ஏன்னா ஆண்டவர் ஊழியத்துக்கு ஓய்வு என்றே ஒன்று கிடையாது. ஆனால் ஐயா மூத்த ஊழியராக இருக்கிறாங்க. ஐயாவுடைய அழகான ஒரு குடும்பம், அவ்வளவு சப்போர்ட்டிவான குடும்பம், பிள்ளைகள், பேர பிள்ளைகள், ஐயரம்மா ஒவ்வொருவரும் ஐயாவுக்கு உறுதுணையா இருக்கிறாங்க. நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு ஐயா ஒவ்வொரு வாரமும் இங்க வரல, அரங்கிற்கு வரலன்னா ஐயாவுடைய அவர்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம நிறைய யூடியூப்ல பார்க்கலாம். ஐயாவோட இன்ஃபர்மேஷன் எல்லா நிகழ்ச்சியிலும் ஐயா நிறைய இன்புட் கொடுப்பாங்க ஒவ்வொருத்தரை குறித்து. அது நமக்கு பல விதங்கள்ல பிரயோஜனமா இருந்திருக்கிறது. ஐயா இன்னைக்கு நீங்க மத்தியில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷங்க ஐயா. இன்னைக்கு வந்து ஆண்ட்ரூ கிறிஸ்டோபர் ஐயா நம் மத்தியில கேட்ட வரம் தரும் புனித சவேரியார், அதாவது ஆசிரியர் சுவாமி சே ரோ நற்சீசன் எழுதிய கத்தோலிக்க திருச்சபையின் அருட்தந்தை பிரான்சிஸ் சவேரியாரின் வாழ்க்கை வரலாற்றை இன்று நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ள இருக்கிறாங்க. கண்டிப்பாக நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள, அவருடைய வாழ்க்கை வரலாற்று நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கிறது. ஐயா இனி வருகிற 25 நிமிடங்கள் உங்களோட கரத்துல கொடுக்கிறோம் ஐயா, நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஐயா அன்மியூட் பண்ணிக்கோங்க ஐயா. இல்ல ஐயா திரும்ப மியூட் ஆயிடுச்சுங்கய்யா, அன்மியூட் பண்ணிக்கோங்க ஐயா. இப்ப பேசுங்க ஐயா.
கேக்குதா?
கேக்குது, கேக்குதுங்க ஐயா.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அருமையான வேர்களும் விழுதுகளும் நெறியாளர் அறிவர் ஜெஸி மணாளன் அவர்களுக்கும் திருமதி ஜெஸி ஜெசுகரன் அவர்களுக்கும் பேனலிஸ்ட் ஒவ்வொருவருக்கும் நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த அன்பின் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் அருள் பிரசன்னம் இந்த ஆண்டு முழுவதும் நம்மோடு தங்கியிருந்து நம்மை ஆண்டவருடைய கிருபைக்குள், ஆசீர்வாதத்துக்குள், பிரகாசமான எதிர்காலத்துக்குள் வழிநடத்துவதாக என்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். முன்னாலும் கூட நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு கேட்ட வரம் தரும் சவேரியார் என்று போடப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே பல கமெண்ட்களை நான் பெற்றுவிட்டு தான் வந்திருக்கிறேன். இது கேட்ட வரம் தரும் சவேரியார் என்பதை விட இந்த புத்தகத்துக்கு கொடுக்கக்கூடிய பெயர் ஆண்டவரிடம் வரம் பெற்ற சவேரியார் என்ற பெயரை நாம் கொடுக்கலாம். என்றால் அருட்பணி என்பது ஆண்டவருடைய வரங்களில் ஒன்று. அப்போஸ்தலர் அந்த அப்போஸ்தல பணியை நிறைவேற்றும்படியாக இவர் புறப்பட்டு இங்கே வந்து இந்தியாவில் வந்து மிக சிறப்பான ஒரு பணியை ஆற்றினார். அதற்காகத்தான் அவரை நாம் தேர்ந்தெடுத்தோமே ஒழிய மற்றபடி அவர் வரம் தருகிறவர் என்பதற்காக அல்ல, வரம் பெற்றவர் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அவர் ஜெபித்து சுகம் பெற்றவர்கள் பலர், நாம் போக போக சிந்திக்க இருக்கிறோம். ஆகவே இந்த நாளிலும் கூட இந்த நிகழ்ச்சியிலே நான் பிரான்சிஸ் சேவியரை பற்றி பகிர்ந்து கொள்வது எனக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். என்றால் இந்தியாவில் தோமாவுக்கு அடுத்தாற்போல் இந்தியாவுக்கு கத்தோலிக்க திருச்சபை 12ஆவது நூற்றாண்டில் சுவிசேஷத்தை கொண்டு வந்தது. 18ஆவது நூற்றாண்டில் தான், 16வது 17வது நூற்றாண்டில் தான் நம்முடைய தரங்கம்பாடிக்கு வந்த மிஷினரி வந்தார் என்பதை நாம் அறிவோம். ஆகவே சீர்திருத்த திருச்சபை இந்த சுவிசேஷத்தை கொண்டு வருவதற்கு முன்பதாகவே ரோமன் கத்தோலிக்க திருச்சபை இங்கே பணியாற்றியது என்பதை குறிப்பிடும்படியாகத்தான் பிரான்சிஸ் சேவியரை நான் கொண்டு வந்தேன் என்று சொன்னால் அதில் தவறில்லை. அதுவும் குறிப்பாக இந்த நூலின் ஆசிரியர் சகோதரி சொன்னது போல அவர்கள் திரு சேரோ நற்சீசன் அவர்கள். இந்த புத்தகம் நாஞ்சில் பதிப்பகத்தில் நாகர்கோயிலில் பதிப்பிடப்பட்டது. இந்த மறுபதிப்பு 2014ஆம் ஆண்டில் பதிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த 128 பக்கங்கள் கொண்டது இந்த புத்தகம். இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 100. கிடைக்கும் இடம் நாஞ்சில் புத்தகத்தால் ஸ்டால் 67/1, கோர்ட் ரோடு, நாகர்கோயில், குமரி மாவட்டம். இந்த புத்தகம் 21 அத்தியாயங்கள் உள்ள ஒரு புத்தகம். முதல் அத்தியாயத்தில் அவர் கோட்டார் வந்தாரா இல்லையா என்பதை பற்றி ஆசிரியர் குறிப்பிடுகிறார். கோட்டார் வந்தார் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. கோட்டார் என்பது நாகர்கோயிலில் உள்ள ஒரு பகுதி, வந்தார் என்பது உண்மை. ஆகவே அந்த சாப்டரை நாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு வரலாற்றுக்கு நேராய் கடந்து செல்வோம். ஐரோப்பாவில் மறுமலர்ச்சியின் காரணமாக ஆட்சி நீக்கப்பட்டு பிரபுக்கள் ஆட்சி ஆரம்பமானது. நம்முடைய நாட்டில் ஜமீன்தார் ஆட்சி நாம் சொல்லுவோம். ஜமீன்தார் ஆட்சியை போல பிரபுக்கள் ஆட்சி ஐரோப்பாவில் இருந்தது. பிரபுக்களின் குடும்பத்தில் வந்தவர்தான் இந்த பிரான்சிஸ் சேவியர். இவருடைய தகப்பனார் யுவான் தே யாசு என்பவர் பூவார் நாட்டில் உள்ள பிரபுவினுடைய ஒரு நிதி அமைச்சராக பணியாற்றி கொண்டிருந்தார். ஆகவே மிக உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர், உயர்ந்த பாரம்பரியத்தை சேர்ந்தவர். 7/4/1506 இவர் பிறந்தார். இவருடைய பெயர் வீட்டில் பிரான்சிஸ்கோ என்று அழைக்கப்பட்டார். குடும்ப பெயர் சேவியரானபடியினால் அவர் ஞானஸ்தான பெயராக பிரான்சிஸ் சேவியர் என்று அழைக்கப்பட்டார். பிரான்சிஸுடைய 9வது வயதில் அவருடைய தந்தை காலமானார். அவருடைய தாயாருடைய பெயர் சோனா மரியா. சோனா மரியாளுடைய வளர்ச்சியில் அவர் வளர்ந்தார். அவர் உடன் பிறந்தவர்கள் 4 பேர்: அன்னாள், மிகுவேல், யோவான், அருட்சகோதரி மக்தலேனா. பிரபுக்கள் கலாச்சாரத்தின்படி இவர் குதிரை சவாரி, கேடயம் பிடித்து வாழ் சண்டையிடுதல், மீன் பிடித்தல் போன்றவைகளில் சிறந்து விளங்கினார். தன்னுடைய 16வது வயதில் போரிடும் குணத்தை விட்டுவிட்டு, இயற்கையான பிரபுக்களின் குணத்தினுடைய குணாதிசயத்தை விட்டுவிட்டு 16வது வயதில் உச்சி முடியை களைந்து வட்டம் உருவாக்குதல் என்ற பட்டத்தை அவர் பெற்றுக்கொண்டார். மறுமலர்ச்சி காலத்தில் கல்வி ஊக்குவிக்கப்பட்டதினால் கல்வி கற்பதை தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டார். தன்னுடைய சகோதரியாகிய சகோதரி மக்தலேனா சேவியர் அவர்கள் சொன்னது போல பாரிஸ் சென்று அவர் கற்றுக்கொள்ள விரும்பினார். செப்டம்பர் மாதம் 1525 அவர் பாரிஸ் புறப்பட்டார். அந்த காலத்தில் இங்கிலாந்தில் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியும் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியும், இத்தாலியில் பொலஞ்சா மற்றும் பிளாரன்ஸ் யூனிவர்சிட்டியும் பல்கலைக்கழகங்களும், பிரான்சில் பாரிஸ் யூனிவர்சிட்டியும் மிகவும் முக்கியமானதாக கருதப்பட்டது. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் போன்றவைகள் மொழியியலில் சிறந்து விளங்கின. பொலஞ்சா மற்றும் பிளாரன்ஸ் பல்கலைக்கழகங்கள் சட்ட இயலில் முக்கியமாக விளங்கின. மெய்யியலில் சிறப்பாக விளங்கியது பிரான்சில் உள்ள பாரிஸ் யூனிவர்சிட்டி ஆகும். மெய்யியல் என்று சொல்லும்போது பிலாசபி என்று நாம் சொல்லலாம், தத்துவ இயல். குருத்துவ படிப்பின் முதல் படியாக இந்த பிலாசபி படிக்க வேண்டும். இவர் பிரான்சிஸ் இந்த தத்துவ இயல் படிக்க ஆரம்பித்தார். அவரோடு கூட சேர்ந்து பீட்டர் ஃபேபர் என்பவரும் இந்த மெய்யியல் கற்றார். 15-3-1530 இவர் தத்துவ இயலில் முதுகலை பட்டம் பெற்றார். அப்பொழுது அவரோடு கூட சேர்ந்து 15 ஆண்டுகள் அவருடைய வயதில் மூத்த இனிகோ டே லோயோலா என்பவர் அவரோடு சேர்ந்து படித்தார். இந்த இனிகோ டே லோயோலா என்பவர்தான் இக்னேஷியஸ் என்றும் இஞ்ஞானியார் என்றும் அழைக்கப்படுகிறார்.
இவர் அவருடைய சிறந்த நண்பராக பல நிலைகளில் பிரான்சிஸை ஊக்குவித்தார். சில நிலைகளில் அவர் பல பிரச்சனைகளுக்குள்ளாகும் போது பிரபுக்கள் சமூகத்தில் தோன்றினபடியினால் அவருக்கென்று மற்றவர்களோடு பழகுவதில் சில பிரச்சனைகள் ஏற்பட்ட போது அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த இக்னேஷியஸ் லோயலா என்பவர் மிக அதிகமாக உதவி இருக்கிறார். சொல்ல வேண்டுமானால் இந்த இக்னேஷியஸ் லோயலா தான் அவரை வழிநடத்திய ஆசான் என்று சொன்னால் அதில் தவறில்லை. 1534 பிரான்சிஸ் சேவியர் தன்னுடைய பாடங்களை எல்லாம் முடித்துவிட்டு அதே கல்லூரியில், பூவே கல்லூரியில் பேராசிரியர் ஆனார். பேராசிரியர் ஆன போது இக்னேஷியஸ் அவரிடம் வந்து 30 நாட்கள் மௌன தியானம் செய்யும்படியாக அவரை பணித்தார். அந்த 30 நாட்கள் மௌன தியானம் செய்யும் போதுதான் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை இக்னேஷியஸ் லோயலா இவருக்கு கற்றுக் கொடுத்தார். மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? இந்த வசனத்தினால் சந்திக்கப்பட்டவர் பிரான்சிஸ் சேவியர். அதுக்கு பின்பு இந்த இக்னேஷியஸ் லோயலா, பிரான்சிஸ் போன்றவர்கள் எல்லாரும் அவர்களோடு கூட சேர்ந்து சைமன் ரோட்ரிக்ஸ், நிக்கோலஸ் பெடிலா ஆகியோரும் இவருடைய குழுவில் இணைந்தனர். அதுக்கு பின்பு அந்த குழு 70 பேர் அமைந்த குழுவாக மாறியது. பாரிஸ் நகரின் வெளியே மான் மான்ட்ரோ என்று சொல்லப்படுகின்ற ஒரு மலை.